வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணி பொற்கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். எங்களுடைய கிறிஸ்டியை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, நாம் இப்போ கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது தங்க கோயிலை வந்து எழுப்பிய சக்தி அம்மா ஏன் இந்த கோயில் வந்து தங்கத்தில் உருவாக்கப்பட்டது என்பதை பற்றி கூறும்போது மக்களை வந்து ஆன்மீக சம்பந்தமான கருத்துக்களை வந்து கேட்க வைப்பதும் கோயிலுக்கு வந்து வரவழைப்பதும் வந்து கடினம். இப்படி ஒரு பிரம்மாண்டமான இந்த தங்க கோயிலை வந்து என்றால் தான் வந்து அதை பார்ப்பதற்கு மக்கள் உடனே வந்து விடுவார்கள். அவ்வாறு வந்து வரக்கூடிய மக்கள் வந்து தங்க கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமியை வந்து தரிசிப்பதுடன் உள்ளே வந்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஆன்மீக தத்துவங்களையும் வந்து படித்து செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டதாம். அதாவது அந்த சக்தி அம்மா தரிசனம் வந்து பொற்கோயிலின் எதிரே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டை கடந்து வந்து சென்றீங்கன்னாலே ஒரு வந்து குடிசைக்குள்ளே தான் சுயம்பு நாராயணியும் வந்து இதை ஒட்டிய கற்கோயிலில் வந்து மற்றொரு நாராயணியும் வந்து அருள் செய்கிறார்களாம். இந்த கோயிலில் வந்து நாராயணி பீடம் என்கிறார்களாம். இந்த பீடத்தில் வந்து கோயிலில் வந்து நிறுவரான வந்து சக்தி அம்மா இருக்கிறாராம். மக்கள் இவரிடம் வந்து ஆசி பெற்று செல்கிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இங்கு நடைபெறும் வந்து பூஜையில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு வந்து மதியமாக இருக்கட்டும் சரி, இரவாக இருக்கட்டும் சரி, உணவு வந்து வழங்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணி பொற்கோயில் வந்து ஏன் அமைஞ்சது எப்படி அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.